One step to success TNPSC academy Cuddalore. நாம இப்ப இந்த காணொலியில என்ன பார்க்க போறோம் அப்படின்னா தமிழ் இலக்கணத்துல வேர்ச்சொல் அப்படின்ற டாபிக் தான் பார்க்க போறோம். ஓகேவா? முந்தைய ஆண்டுகள்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா நடந்த TNPSC உடைய தமிழ் தகுதி தேர்வுல, ஓகேவா, நிறைய கொஸ்டின்ஸ் வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த வேர்ச்சொல்லை கண்டுபிடி அப்படின்றத கேட்டிருக்காங்க. அப்ப இலக்கணத்துல ரொம்ப முக்கியமான பகுதியா எது பார்க்கப்படுது அப்படின்னா இந்த வேர்ச்சொல் அப்படின்றது பார்க்கப்படுது. ஓகேவா? இப்ப இந்த வேர்ச்சொல் கண்டுபிடிக்கிறதுக்கு வந்து ரெண்டு ரூல் இருக்குங்க. ரொம்ப ஈஸியா பார்க்கலாம், ரெண்டே ரூல் தான். ஒண்ணு வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த வேர்ச்சொல்ல என்ன பண்ணோம் அப்படின்னா பொதுவா வேர்ச்சொல் அப்படின்னு நம்ம கண்டுபிடிக்கும் போது அதனுடைய மூலச்சொல் என்னன்னு கண்டுபிடிக்கணும். ஓகேவா? மூல சொல் என்னன்னு கண்டுபிடிக்கணும். ரெண்டாவது விஷயம், இந்த வேர்ச்சொல் எப்பவுமே எப்படி இருக்கும் அப்படின்னா கட்டளை பிறப்பிக்கும்படி இருக்கும். எப்படி இருக்கும்? கட்டளை பிறப்பிக்கும்படி இருக்கும். ஓகேவா? இந்த ரெண்டு ரூல் தான் நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னா இதுல பயன்படுத்த போறோம். இப்ப பாருங்க, குறிப்பா படித்தான் அப்படின்னு இருக்கா? ஓகேவா? படித்தான் இதனுடைய வேர்ச்சொல் கண்டுபிடி அப்படின்னு கேட்பாங்க. ஓகேவா? அப்ப படித்தான் அப்படின்ற வேர்ச்சொல்ல மூலச்சொல் எதுங்க? மூலச்சொல் எது? படி. ஓகேவா? அப்போ படித்தான் அப்படின்றதுல மூலச்சொல் என்ன அப்படின்னா படி. ஓகேவா? ஓகே. இப்ப இந்த படி அப்படின்றது எப்படி இருக்கு? கட்டளை பிறப்பிக்கும்படியா இருக்கா? அப்போ நீங்க வேர்ச்சொல் கேட்டா ரெண்டு ரூல்ஸை பயன்படுத்தணும். ஒண்ணு வந்து பாத்தீங்கன்னா எந்த கொஸ்டின் கேக்குறாங்களோ அதனுடைய மூலச்சொல் என்னன்னு சொல்லிட்டு கண்டுபிடிக்கணும். ஓகேவா? இப்போ வந்தான் இருக்கா? வந்தான் அப்படின்றதனுடைய மூலச்சொல் என்ன? வா. ஓகேவா? இப்போ வா அப்படின்றது எந்த மாதிரி இருக்கு? வா அப்படின்றது எப்படி இருக்கு? கட்டளை பிறப்பிக்கும்படி இருக்கா? ஓகே, இவ்வளவுதாங்க. ரெண்டே ரெண்டு ரூல்ஸ் தான் நம்ம பயன்படுத்த போறோம். ஒண்ணு, அதனுடைய மூலச்சொல் என்ன அப்படின்றத பார்ப்போம். ரெண்டாவது, எப்பவுமே வந்து பாத்தீங்க அப்படின்னா வேர்ச்சொல் எப்படி இருக்கும்? கட்டளை பிறப்பிக்கும்படியா தான் இருக்கும். இந்த ரெண்டு ரூல் தெரிஞ்சா இதை என்ன பண்ணலாம்? ஈஸியா நம்ம ஆன்சர் பண்ணிடலாம். இப்போ பார்த்தான் இருக்கா? பார்த்தான்ல பார் அப்படின்றது தான் என்ன? அதனுடைய மூலச்சொல். ஓகேவா? இப்போ இந்த பார் அப்படின்றது எப்படி இருக்கு? கட்டளை பிறப்பிக்கும்படியா இருக்கா? ஒருத்தருக்கு நம்ம கட்டளை இடும்படியா இருக்கும் பார் அப்படின்னு சொல்றோமா? அப்ப பார் அப்படின்னு சொன்னா அது எப்படி இருக்கு? கட்டளை பிறப்பிக்கும்படியா இருக்கு. ஓகேவா? கேட்டான். கேட்டான் அப்படின்றது மூலச்சொல் என்ன? கேள். ஓகேவா? இப்ப இந்த கேள் அப்படின்ற வார்த்தை எப்படி இருக்கு? கேள் அப்படின்ற வார்த்தை எப்படி இருக்கு? கட்டளை பிறப்பிக்கும்படியா இருக்கு. ஓகேவா? அப்போ தமிழ் இலக்கணத்துல வேர்ச்சொல் கண்டறிக அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு எது கொடுத்தாலும் சரி நம்ம நினைவுக்கு என்ன வரணும்? ரெண்டு ஞாபகம் வரணும். ஒண்ணு, கொடுத்த வார்த்தையினுடைய மூலச்சொல் என்னன்னு பார்க்கணும். ரெண்டாவது விஷயம், வேர்ச்சொல் எப்பவுமே எப்படி இருக்கும்? கட்டளை பிறப்பிக்கும்படியா தான் இருக்கும். ஓகேவா? ஓகே. இப்போ முந்தைய ஆண்டு வினாவுல என்னென்ன கொஸ்டின் கேட்டிருக்காங்க அப்படின்றத நம்ம பார்ப்போம். ஃபர்ஸ்ட் பாருங்க, கொஸ்டின் 1, வேர்ச்சொல்லை கண்டறிக. ஓகேவா? அதுல விரித்த அப்படின்றதனுடைய வேர்ச்சொல் என்னன்னு கேட்கிறாங்க. அப்ப விரித்த அப்படின்றதனுடைய வேர்ச்சொல் என்ன? விரி. ஓகேவா? அடுத்தது உரைத்தல் என்பதன் வேர்ச்சொல் என்ன? உரைத்தல் என்பதன் வேர்ச்சொல் என்னவா இருக்கும்? உரை. உரைத்தல் என்பதனுடைய வேர்ச்சொல் என்ன? உரை. ஓகேவா? அடுத்த கொஸ்டின் பாருங்க, கண்டான் இதனுடைய வேர்ச்சொல் என்ன? கான். இதனுடைய வேர்ச்சொல் என்ன? கான்.
அப்ப பாருங்க, இது எல்லாமே எப்படி இருக்கு? ஒரு கட்டளை பிறப்பிக்கும்படியா இருக்கா? அப்ப வேர்ச்சொல்ல நம்ம எளிமையா ஞாபகம் வச்சுக்கலாம். ஓகேவா? கேட்கிற கொஸ்டின்ல அதனுடைய மூலச்சொல் என்னன்னு கண்டுபிடிக்கணும். ஓகேவா? எப்பவுமே நமக்கு வேர்ச்சொல் எப்படி இருக்கும்? கட்டளை பிறப்பிக்கும்படியா இருக்கும். அப்ப இந்த ரெண்டு ரூல் தெரிஞ்சா ஈஸியா என்ன பண்ணிடலாம்? இலக்கணத்துல ஒரு மார்க் நம்ம கன்ஃபார்ம் வாங்கிடலாம். ஓகேவா? அதே மாதிரி தேடுகிறான், இதனுடைய வேர்ச்சொல் என்னன்னு கேட்கிறாங்க, தேடு. ஓகேவா? இது எல்லாமே உங்களுக்கு கொஸ்டின் டிஸ்பிளே ஆகும், நான் கொடுத்துட்றேன். இவ்வளவு ஈஸியா நம்ம என்ன பண்ணலாம்? இந்த இலக்கணத்தை கத்துக்கலாம். ஓகேவா? அப்ப வேர்ச்சொல்னா நமக்கு ரெண்டு ரூல் தெரியணும். ஒன்னு, அதனுடைய மூலச்சொல் என்னன்னு கண்டுபிடிக்கணும். ஓகேவா? மூலச்சொல் கண்டுபிடிச்சிட்டாலே நமக்கு இந்த வேர்ச்சொல் எப்படி இருக்கும்? கட்டளை பிறப்பிக்கும்படியா இருக்கும். அப்போ படித்தான் அப்படின்றதனுடைய மூலச்சொல் படி. அப்ப இந்த படி அப்படின்றது எப்படி இருக்கு? கட்டளை பிறப்பிக்கும்படியா இருக்கு. அவ்வளவுதான். ரொம்ப ஈஸியா இதை நம்ம என்ன பண்ணிடலாம்? இலக்கணத்துல மார்க் வாங்கிடலாம்.